Hi guys, good morning. And இது வந்து ரொம்ப நாள் கழித்து நான் எங்கள் அம்மா வீட்டில் சௌபர்ணியா ரமேஷ்காக எடுக்கிற vlog. So நானும் குக்கி கப் கேக் காலையில் சீக்கிரமாக 5:30க்கெலாம் எழுந்துட்டோம். எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வேடிக்கைலாம் பார்த்துட்டு கப் கேக்கு தூக்கம் வருதுன்னு சொன்ன உடனே திருப்பி கௌதம் கிட்ட விட்டுட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ மணி 6:30 ஆகுது. ஸோ இப்போ சன் 6:30க்கெலாம் நல்லா அடிக்குதா, சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால. அதனால் காலையில் சன் வந்து நல்லது ஸ்கின்னுக்குன்னு சொல்லி வெளியில் வந்து ரெண்டு பேரும் சுற்றிட்டு இருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து உங்களோட சேனல்ல ஏன் vlog போட மாட்டீங்க அப்படின்னு கேட்டே இருந்தீங்க. சரி, நம்ம சேனலுக்கு ஒரு vlog எடுக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அம்மா வீட்டில் ஒரு 2-3 டேஸ் இருக்கலாம்னு இருக்கேன். இது கம்பைலேஷனாக ஒரு vlog-ஆக அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த டைப் vlog பிடிச்சிருந்ததுன்னா நான் வந்து இதை கண்டினியூ பண்ணுறேன் எவ்ரி டைம் அம்மா வீட்டுக்கு வரும்போது. இல்லைன்னா நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இந்த சீடு இருக்குல்ல, இதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் 2 சீடு இருக்கும், 3 இருக்குது இதில். இது பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும் பாருங்க, பிளாக்கில் ஒயிட்டு, ஃபுல்லாக பிளாக்கு, நடுவில் வந்து ஒயிட் ஹார்ட். இது முடக்கத்தான் விதை, ரொம்ப அழகாக இருக்குல்ல.
என்ன இது? ம்ஹும். ரெண்டு புடவையும் உனக்கு வாங்கிட்டு அவளை அன்பாக்ஸ் பண்ண வைக்கிறியா?
பச்சை கலர் சட்டையா நல்லா இருக்கு.
இது நான் டேடிக்கு வாங்கி கொடுத்தது பர்த்டேக்கு.
மைசூர் ராஜாக்கு பர்த்டே, கல்யாண நாள் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து அம்பாளுக்கு மேலே மைசூர் சாமுண்டீஸ்வரிக்கு வந்து மைசூர் சில்க் புடவை, புது புடவை சாத்தி அதை அர்ச்சனை அபிஷேகம் எல்லாம் ராஜா குடும்பம் வச்சு பண்ணுவாங்க. அதனால வந்து காலையிலேருந்து நடந்துட்டு 12 மணி வரைக்கும் நடக்கும். இன்னைக்கு வந்து நம்ம சென்னையில் நம்மளாம் வாங்குவோம்ல, அட்சய தேதி நகை வாங்குவோம்ல, அந்த மாதிரி மைசூர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி மைசூர் சில்க் எடுக்கிறது விசேஷமான நாள். அதனால வந்து நீங்கள், நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க, உங்கள் இஷ்டம். நான் ஒரு பியூர் மைசூர் சில்க் கடை காமிச்சிட்டு போகிறேன். நான் அந்த பக்கம் தான் போகிறேன், நான் காமிச்சிட்டு போகிறேன். நீங்கள் இந்த கடையில் வாங்குறதுனா நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்கம்மா. கேட்குதா உங்களுக்கு? நான் தமிழ் தெரியும் எனக்கு, கேட்குதா உங்களுக்கு? இன்னைக்கு அவ்வளோ நல்ல நாள், நீங்கள் ஒரு புடவையாவது எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்ட உடனே அப்பாவுக்கு அப்படிதான் இப்படி திரும்பினார். இங்கே நின்றுட்டுருக்கோம், இப்படியே திரும்பிட்டு அந்த கடையில் போய் நிறுத்தி எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ராகேஷ்க்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த பச்சை கலர் எடுத்துட்டு அப்பாவுக்கு பர்த்டேக்கு அதே மேட்சிங்கில் இதுவும் மைசூர் சில்க் சட்டை தான்.
இது வந்து அம்மாக்கு புடவை வித் பர்பிள் கலர் பார்டர். இது அப்பாக்கு சட்டை.
சட்டை.
அப்புறம் இது
இது வந்து இன்னொரு புடவை. இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த பார்டர், இந்த கல்யாண ஊர்வலம் மாதிரிலாம் இந்த ரொம்ப
இதெல்லாம் கட்டி லட்டூஸ் கிச்சன்ல காட்டுவாங்க.
அந்த புடவை ஒன்று, இந்த புடவை ஒன்று, ரெண்டு புடவை.
ரெண்டு பொண்ணுக்கு புடவை.
வாங்க சொன்னேன்.
சொன்னான்.
வாங்க.
அப்பா என்ன சொன்னாரு?
அவனுக்கு தோணி இருக்கு, உங்களுக்கு ஏன் தோணல?
தோணுச்சு, ரெண்டு பொண்ணுக்கு ரெண்டு ஒன்று எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்பா சொன்னாரு, அதுங்க சுடிதார் மாட்டின்னு தெரிஞ்சுருக்குது, புடவையாடா கட்டுது, வேஸ்டா எதுக்குடா
நான் வந்து ஞாபகார்த்தமா வச்சு நின்றுருப்பேன்.
அதான் அப்பயே சொன்னான் இவன். ஆனா அவர் நான் சொல்லலை, எனக்கு அந்த புடவையை பார்த்தோன்னே
அதான் அதான் எனக்கு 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 அப்படி
இந்த கலர் அந்த கலர் நல்லா இருக்கு, இது பியூரா அது பியூரா அப்படி போயிட்டேன்.
செல்ஃபிஷ் ஆயிட்ட புடவைய பார்த்தோன்னே அம்மான்றதே மறந்துட்டு ஃபீமேல் அந்த கேட்டகரிக்குள்ள போயிட்டேன்.
செல்ஃபிஷ் ஆகல, சந்திரமுகி ஆயிட்டான். ஒட்டியானம் அள்ளிக கொலுசு கம்பல் மூக்குத்தி மறந்துட்டேன்.
அதான் சொல்றேன், ஒரு அம்மா ரெண்டு பொண்ணுக்கு அம்மான்றத மறந்துட்டு நான் ஒரு பொண்ணு எனக்கு தான் புடவை வேணும்னு ஆயிட்டான்.
ஆமா, எடுக்கோ எடுத்துக்கோ போய் எடுத்துக்கொன்றாரு. அது ஒரு சந்தோஷம்.
அப்பா வாங்கி கொடுத்தாரு ரெண்டும்.
சாதா சில்க் கலர் பிடிக்குங்க.
எனக்கு ஒரு வீடியோ கால் பண்ணி மைசூர் சில்க் எடுக்க போறேன் உனக்கு வேணுமான்னு கேட்டிருந்தா நான் ஜிபேவாவது பண்ணியிருப்பேன்.
அந்த ஞாபகமே இல்லை, பணத்துக்காகலாம் இல்லை,
நீ அதையும் பண்ணல. நான் ஏதாவது புடவை கடைக்கு போனா உனக்கு ஃபோன் பண்ணி கேக்குறேன்ல, உனக்கு ஏன் தோணல?
அது உண்மைதாம்மா. எனக்கு தோணலையே, எனக்கு அப்படியே நான் சொல்றேன் சந்திரமுகி ஆயிட்டேன். அவ்வளோ கலெக்ஷனு.
பாருங்க மக்களே, எங்க அம்மா புடவை கடையை பார்த்தா பெத்த பொண்ணுங்களை கூட மறந்துடுறாங்க.
ஐயோ மைசூர் சில்க் கடைக்கு நமக்கு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்ற ஒரு ஆனந்தத்திலேயே இருந்துட்டேன்.
இந்த மாதிரி எத்தனை அம்மா இருக்காங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. புடவை கடையை போனா பொண்ணுங்களெல்லாம் மறந்துட்டு தனக்கு மட்டும் வாங்குறவங்கள.
Later that same evening.
ரெண்டு பேரும் பல வருஷம் கழிச்சு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரி அழகா விளையாடுறோம். என்ன கௌதம், டச் இருக்கா? நான் நினைச்சேன் நீ போனை தான் எடுப்பேன்ட்டு. மொக்கசாமி.
நான் ஓரளவுக்கு டச்ல இருக்கேன். அங்க ஒருத்தர் ஆடுறாரு பாருங்க, அந்த ஆட்டத்தை மட்டும் பாருங்க.
என்னப்பா? ஆமா, இவங்க விளையாடி டயர்ட் ஆயிட்டுங்க, காஃபி வேற.
விளாண்டு வாங்கிக்கிறேன். ஒரு கண்டினியூஸா ஒரு சேர்ந்து ஒரு 10 ராலி, அதுக்காக கூட ஆட முடியல.
சரி வா, நான் ஒரு தடவை விளையாடி பாக்குறேன்.
என்ன போஸ்ட்
அடிக்கலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீ வீடியோ எடுத்து.
இது? என்ன கேம் புதுசா இருக்கு? கிளைய வெட்டிடவா? இது ஏன் நம்ம இவ்வளவு நேரம் நமக்கு தோணல?
இல்ல ஆடினா யூஷுவல் பொசிஷன்ல தான் ஆடுவோம்னு நம்ம ஆடிட்டு இருந்தோம்.
1 2. என் மூஞ்ச உடச்சிருவாங்க போல இருக்கு.
என்கிட்ட ஃபோர்ஸ் இல்லையோ? ஐயோ இருமா வரேன்.
எவ்வளவு கஷ்டமா ஒரு சாம்பியன்ஷிப் விளையாடிட்டு இருக்காங்க. எங்க போட்ட?
Next day.
பார்த்தீங்களா, அடிக்கிற வெயில்ல 12 மணிக்கு எங்கள் அம்மா பண்ணுற வேலையை. லட்டூஸ் கிச்சன், என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
பெருகிறேன்.
எத்தனை மணிக்கு?
மணி என்னெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி வெயில்ல பெருக்கும் போது இந்த மண்டையில கோத்துருக்க தண்ணியெல்லாம் வந்துடும், தலைவலி இருக்காது. அதுக்காக இந்த ஊத்துது பாரு, உள்ள இந்த மாதிரி ஊத்துமா?
யார் சொன்னா உனக்கு இதெல்லாம்? இந்த வெயில 2 நிமிஷம் சும்மா உக்காந்தாலே ஊத்தோமா?
நான் இந்த வேலையை செய்வேன், எனக்கு பழகிடுச்சு.
அது ஈவினிங் இல்லை விடிய காலையில செய்யலாம்.
குளிச்சுட்டேன்னா எனக்கு இதெல்லாம் செய்ய பிடிக்காது.
12 மணி நான் பெருக்கிறேன்னு சொன்னா என்ன சொல்ற?
நீ குளிச்சுட்டே வேணான்னா.
குளிச்சுட்டே நீ செய்யாத. சரி ஈவினிங்கா செய்யலாமா வெய்மானா வைக்க மாட்றாங்க. சரி என்ன உங்களோட தோட்டத்துல போன வாட்டி வரும்போது பாம்பு காமிச்சிங்க, இந்த வாட்டி வரும்போது உடும்பு காட்டுறீங்க.
ம் ம் உடும்பு ஒன்று வளருது, என்ன பண்றது?
இந்த எல்லா வைல்ட் அனிமல்ஸையும் உள்ள வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. குக்கி என்ன பண்ற? கப்பு கப்பு இங்க வா. கப்பு
வரமாட்டான்.
அங்க ஏதோ ஒரு எலியோ ஏதோ பாத்துட்டான், அதை பிடிக்கிற வரைக்கும் அவன் மதிக்க மாட்டான்.
6.5 hours later.
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்?
ஏன் சைஸ் சேர்ல நீ உட்கார்றியே?
பம் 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 சிங்கம் போடுறியா?
நடு நடுல
அவர் எங்க தெரியலையா? போலாம்.
பம் பம்
என்ன ஏன்டா அடிச்ச?
மூஞ்சி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா பாக்குறியா படா.
என்ன கௌதம், எப்படி போகுது டைமு?
சூப்பரா போகுது. ஒரு சூப்பரான விஷயம் இங்க இருக்கு.
என்ன இருக்கு?
எனக்கு வந்து அங்கிள் ஆண்டி, மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட தோசை.
ம் ம்
அங்கிள் ஸ்பெஷல்.
அங்கிள் அங்கதான் இருக்காரு, காட்டினா என்ன கொன்றுவாரு.
காட்டினா உன்னை பிச்சிருவாரு.
காட்டல காட்டல.
மேட்ல மேட்ல
பாத்தீங்களா மாப்பிள்ளைக்கு ஸ்பெஷலா முட்டை தோசை. ஐயோ ஐயோ, இதை சாப்பிட்டுட்டு என்னையும் இதே மாதிரி போட்டு தர சொல்லுவானே.
நல்லா இருந்தா
போட்டு தர மாட்டியா நீ?
பண்றேன் பண்றேன்.
அவனுக்காக இது ஒண்ணு எக்ஸ்ட்ரா டிஷ், அவ்வளவுதான்.
சீக்கிரம் சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கதை பேசின்னு இருக்கீங்க.
சூப்பரா இருக்கும்
முட்டை தோசையா சட்னியா?
ரெண்டுமே.
முடிவு பண்ண முடியல சார்.
நான் போடுற முட்டை தோசை நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா?
நீ எப்படி முட்டை போடுவ? கோழி தான் முட்டை.
இதுல நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கு.
டாடி ரெசிபி கொடுங்க.
Day 3.
என்னம்மா டிஃபன் இன்னைக்கு?
சப்பாத்தி.
சப்பாத்தி மாவு பிசையும் போது எனக்கு தெரியுது.
சப்பாத்தி தக்காளி தொக்கு.
தக்காளி தொக்கும் சப்பாத்தியும். நீ கல்யாணம் ஆகி போயிட்டு உங்க வீட்டுக்கு போனா வேலை எல்லாம் பாப்பியாமா? பார்க்க மாட்டியா? இப்ப நாங்கெல்லாம் குட் கேர்ள்ஸா?
ஒரு வேலை கூட எங்கள் அம்மா என்ன
உங்க அம்மா வாங்க மாட்டாங்க, நீயும் வாங்க மாட்ட. ஆனா நாங்களா தானே செய்யறோம், நீ செய்வியா?
ஏன் உங்களுக்கு என் துணி துவச்சிக்கிறது அதெல்லாம் செஞ்சுக்கிறேன்.
அப்ப நீ செய்ய மாட்ட. இப்ப நாங்க குட் கேர்ள்ஸ்ன்னு சொல்லு.
Good girls.
Bye இனிதே நிறைவடைகிறது அம்மா வீட்டு பயணம்.
bye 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 bye.
அப்பா பர்த்டே பயணம்.
உங்க அப்பா காணோம்.
வருவார்.
பாய் பாய்.
Bye bye.